கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஏழு. அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேசத் துணிந்தேன். Genesis eighteen twenty seven. Then Abraham answered and said, Indeed now I who am but dust and ashes have taken it upon myself to speak to the Lord என்று வாசிக்கிறோம். சோதோம் கொமோரா பட்டணத்தின் அழிவின் நேரத்தில் ஆபிரகாம் தேவனோடு போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். தேவனுடைய நியாய தீர்ப்பிலே பாவிகளோடு நீதிமான்களும் அழிந்துவிடக்கூடாது என்று வேண்டுதல் வைக்கிற பொழுது பலமுறை ஆண்டவரோடு ஆபிரகாம் பேசுகிறார். எனவே தான் நான் தேவனோடு எதிர்த்து பேசுகிறது போல அளவிற்கு தகுதி உள்ளவன் நான் எனக்கு இல்லை, நான் தூளும் சாம்பலுமாய் இருக்கிறேன் என்று தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிறதை நாம் பார்க்கின்றோம். இங்கு ஆபிரகாமின் பரிந்து பேசுதலையும் அவருடைய தாழ்மையையும் நாம் கற்றுக்கொள்கிறோம். லோத்து தன்னுடைய உறவினன் எப்படியாகிலும் இந்த அழிவிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்கின்ற ஆர்வமும் வாஞ்சையும் ஆசையும் ஆபிரகாமுக்கு இருந்தது என்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.